ஹாய் என்ஜி ஃபேமிலி, nan Gowtham. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டாம் பண்ண வேலையினால நான் காலையிலே கிணத்துக்குள்ளே குதிக்க வேண்டியதாயிடுச்சு. டேய் வண்டு உருட்டான் தலையா, நீ தானே பண்ணுன சொல்லு. ஏய் சட்டி தலையா, உனக்கு பிஸ்கெட் போட்டு வெளியே வந்து பார்த்தா கோழி கிணத்துக்குள்ளே கிடக்குதுன்னு சொல்கிறாங்க. கிணத்துக்குள்ளே பயப்புள்ள பாவம் அது நீந்திக்கிட்டு இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, நாம் அதை கீழே இறங்கி தான் எடுத்தாகணும். அதுக்கு மேலே ஏறி வரவும் முடியாது. கயிறு விட்டால் மேலே கோழி ஏறி வர மாதிரி இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நான் கீழே இறங்கி ஏறி அதெல்லாம் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறையா பண்ணிட்டான். ஆனால் காலையில் மட்டும் ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டை வாங்கி நல்லா தின்னுட்டான். ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாளாக ஒரு வாரமாக இருக்கும். ஒரு வாரமாக போட்டு வெயில் தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டே இருந்தது. ஆனால் நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, ஒரு 3/4 இன்ச்சு மழை அந்த அளவுக்கு பேஞ்சுது. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ சூரியன் வந்து கொஞ்சம் மூடிட்டு தான் இருக்காப்புல. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியே வந்துருவாப்புலன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம மயில் வாகனம் நிறுத்துறதுக்கு ஷெட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். கீழே காரை போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வேலையும் நடந்துட்டு இருந்து இப்போ முன்னாடி ஷீட்டை அடைச்சிட்டாங்க. இப்போ சைட்லேயும் இன்னைக்கு இன்னும் ஒரு 2 நாளில் இந்த சைட்லேயும் அடைச்சிருவாங்க. சைடில் அடைச்சி இங்கே டோர் மடக்கிற டோர் மாதிரி வச்சிருவாங்க. இது இடம் வந்துட்டு ஒரு ரூம் ஆகிடும். மயில் வாகனம் ஜாலியாக உள்ள நிப்பாப்பில், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, சட்டி தலையன். அதே மாதிரியே நம்ம ரூம் மேலே ஒரு ரூம் போட்டுட்டு இருக்கனால இங்கே பார்த்தீங்கன்னா ஜல்லி சிமெண்ட் இந்த மாதிரி நிறைய வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒர்க்கெல்லாம் நிறையா போய்கிட்டு இருக்குங்க. அந்த ஒர்க் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கனால தான் நம்மளால் ஃப்ளோவாக எல்லா வேலையும் பார்க்க முடியல. நம்ம வீடியோ எடுக்க முடியல, எடிட் பண்ண முடியல. அதே மாதிரி கரண ஆர்டர் கொடுத்துருந்தோம், ஆஃபர் போட்டிருந்தோம். அதில் நிறைய ஆர்டர்கள் நிறையா வந்தது. எல்லாத்தையுமே மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சுது. ஆஃபரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் ஃபஸ்ட் வீக் மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த மந்த் 10ஆம் தேதி வரைக்குமே நான் ஆஃபரு அதில் அந்த ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது வரைக்குமே நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க, நிறைய பேர் வாங்கிக்கிட்டாங்க, வாங்கி பயன்படுத்திட்டாங்க. ஓகே, ஆனால் இதுக்கு மேலே நிறைய பேர் கேட்குறீங்க ஆஃபர் இருக்கா ஆஃபர் இருக்கான்ட்டு. ஆஃபர் அந்தமே அந்த கரணைக்கான ஆஃபர் முடிஞ்சுது. ஏன் முடிஞ்சுதுங்கிறத வாங்க நான் சொல்கிறேன். நம்ம வயலுக்கு போவோம் இப்போ வெட்ட, அங்கே போய் சொல்கிறேன் பாருங்கள். நேற்று மலையில் வந்துட்டு அர்னால்டு நேற்று விதைக்கரணை வெட்டுச்சு. வெட்டி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் இது பண்ணி போட்டு இங்கே நிறுத்தினது தான் அர்னால்டு பாவம். மழையிலே நனைஞ்சிட்டாப்புல. என்ன அர்னால்டுக்கு வேறு குளிர் பிடிச்சிக்கும். ஸ்டார்ட் பண்ணுறது தான் ஸ்டார்ட் ஆயிடுவாப்புல அவரெல்லாம் ஜம்முன்னு. இந்த க்ளவுஸு, ஆஹா க்ளவுஸும் நனைஞ்சு போச்சுங்க. கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சேன், இது கொஞ்சம் பார்த்தா நனைஞ்சிருக்கு. ஏன்னா super napier வெட்டும் போது கையை கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடும்ல. விதை கரணை அடியில் நல்லா முத்தி இருக்குது பாருங்கள். அதனால் அது வந்துட்டு நம்ம கையை டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு இந்த க்ளவுஸை மாட்டிக்கிட்டு தான் நம்ம வெட்டுவோம். அதே மாதிரி கைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல் ஹேண்டு. ஏன்னா அடியில் முத்தி இருக்கும் கரணை. இந்த கொடுவாலில் வெட்டும் போது என்ன ஆகும்னா அப்படியே அந்த கட்டை பொழக்கும்ல, பொழந்து அந்த அந்த கிழிச்சு வருது பாருங்க, அந்த பொழந்துக்கிட்டு வருது. அது வந்துட்டு செம்ம ஷார்ப்பாக இருக்குங்க. அப்படியே கையை வந்து சீவி எடுத்துரும், அப்படியே பொழந்து விட்டுரும், ரத்தம் வடிஞ்சிக்கிட்டு கிடக்கும். அந்த மாதிரி நடக்குங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறதுலலாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா அப்படிதான். ஏன்னா இப்போ நம்ம இளந்தட்டா ஒரு 6-7 அடியில் விட்டு வலை வெட்டுறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது தண்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வெட்டி ஈஸியாக எடுத்துடலாம். அதை பற்றி அதில் உங்களுக்கு வெட்டி எடுக்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி தண்டை முத்த விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் ப்ரிகாஷன் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம கார்டனுக்கு வந்த சோதனைகள் என்னென்ன பாய்ச்சி பாருங்கள். நேற்று வந்த மழையினால, ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த லில்லி வந்துட்டு ஃபுல்லாக நான் இந்த இதுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் கம்பி அடிச்சு அடித்து இந்த ஸ்பின்லரில் வச்சாச்சு. இப்போ அது வந்துட்டு அந்த டிசம்பர் பூவா, அந்த டிசம்பர் மாதமாக என்னமோ பூன்னு சொல்லுவாங்களே, அந்த வயலட் கலரில் போகும் டிசம்பர் பூன்னு தான் நினைக்கிறேன். இதை வந்துட்டு இனிமேல் இந்த இடத்த விட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டு இதில் நிறைய விதை இது செடிகள்லாம் விதையிலேருந்து வெடித்து செடிகள் நிறைய முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடிகள் எல்லாம் எடுத்து நம்ம பின்னாடி இருக்க அந்த கார்டனில் வச்சுட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக ஒயிட் லில்லி, இந்த பக்கம் ஃபுல்லாக ப்ளூ லில்லி. ப்ளூ லில்லி நான் அங்கே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் எடுத்து இங்கே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் அப்படி தான் பிளான் பண்ணுறேன். அந்த ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இந்த பூ, கோழி குண்டை பூ, இந்த மாதிரி பூக்களாக வரதை அந்த பக்கம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. பார்ப்போம், அதை பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் செய்யணும். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், அந்த ரோஸ் செடியெல்லாம் வந்துட்டு இந்த கார்டனில் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் அந்த முருடு பாஞ்ச மாதிரி, அந்த சத்து பற்றாக்குறை மாதிரி. ஏன்னா இதுலேயே தானே இருக்குது. இதில் நம்ம எதுவுமே வந்துட்டு கெமிக்கல் உரம் எதுவுமே போடுறது கிடையாது. இது ஃபுல்லாக பில்லு அது இதுன்னு இருக்குது. இந்த ரோஸ் செடிகளெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நாம் ஒரு ஆர்கானிக் உரம் வாங்கியிருக்கோம். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலையோ எதுலேயோ ஒன்றில் நான் இதை கண்டிப்பாக அந்த ஆர்கானிக் உரத்தை பற்றி சொல்கிறேன். எல்லாருமே பயன்படுத்தலாம் தெளிவாக. ஏன்னா நம்ம இயற்கை முறையில் ஒவ்வொரு காய்கறிகளும் விளைய வைக்கணும், இயற்கை முறையில் ரெடி பண்ணி அதை சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதோட விளைச்சல் வந்து கொஞ்சம் நம்ம ரெகுலராக அதில் அந்த காட்டில் வந்து பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது சத்து பற்றாக்குறை வருது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், கெமிக்கல் உரங்களை பயன்படுத்துகிறோம். அந்த கெமிக்கல் உரத்துக்கு பதிலாக இயற்கை உரமாக இந்த மண்புழு உரம் கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது ஒரு வகையான இயற்கை உரம் தான். இந்த கரும்பு சக்கையிலேருந்து அதிலிருந்து எடுத்து நியூட்ரிஷன் ஆட் பண்ணி சூப்பராக தெளிவாக கொடுத்துட்ருக்காங்க. நிறையா ஃபார்மர்ஸ் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி உங்களுக்கு தனி ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே மாடி தோட்டம் வச்சிருக்கவங்களும் சரி, பெரிய முறையில் 10 ஏக்கரா vivasayam பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே பயன்படுத்தலாம். தெளிவாக ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி நானும் கொஞ்சம் எல்லாம் இது பண்ணேன், தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை பற்றி சொல்கிறேன். அந்த இதை தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த செடிகளுக்கெல்லாம் வெட்டி விட்டுட்டு சுத்தமாக நீட்டாக அந்த பில்லெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு உள்ள இதெல்லாம் தெளிவு பண்ண போகிறேன். ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் கிளியர் ஆகணும். நேற்று தான் மேலே பார்த்தீங்கன்னா ரூம் போட்டுட்ருக்கேன்னு சொன்னேன்ல, அது அப்படியே அந்த ரூமுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு ரூம் போடுது. இப்போ அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே அந்த தளம் போட்டாச்சு. நேற்று வந்து அந்த இதெல்லாம் க்ரீன்லாம் செட் பண்ணி இந்த வழியாக தான் ஏற்றுனாங்க. எல்லாம் நம்ம கார்டனுக்குள்ளேயே தாங்க ஏறிங்க. என்ன சொல்கிறது, அந்த கலவையை கலக்கி கலக்கி இதிலிருந்து தான் இப்படி எடுத்துகிட்டு போய் இங்கே பாருங்க இந்த செடியெல்லாம் நசுங்கியே போச்சு. இப்படி இங்கே தான் வச்சு க்ரீன் இங்கே செட் பண்ணி இங்கேருந்து அப்படியே மேலே ஏற்றி மேலே அந்த தளம் மேலே ஊற்றிட்டாங்க. அவ்வளோதான். இனி ஒரு 20 நாளைக்கு வேலை இல்லை. இதுக்கு மேலே இந்த மாதிரி பெரிய இதுவும் இது பண்ண போகிறதில்ல. இந்த ரூம் ஓகே, ஏன்னா ஒரு ரூம் தான் இருந்துச்சு, அடுத்து இன்னொரு ரூம் போட்டாச்சு. இதுக்கு மேலே ஏன்னா பாப்பா எல்லாம் இருக்கனால இல்லை இடம் பத்தலை அப்படின்றதுனால இன்னொரு ரூம் போட்டாச்சு. இதுக்கு மேலே இந்த வீட்டில் ஆல்ட்ரேஷன் அவ்வளோதான். மேலே ஷெட்டுக்கிட்டு இந்த ஷெட்டெல்லாம் முன்னாடி ஷீட்டெல்லாம் இறக்கி விட்டு வேலையை முடிச்சிருவோம். இதுக்கு மேலே இந்த ரூம் பத்தல அப்படின்னா நம்ம புது வீடு தான் வந்துட்டு இனிமேல் கட்டி ஆகணும். ஏன்னா இந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய வெயிட் எல்லாருமே கொடுத்தாச்சு. ஏன்னா இந்த வீடு கட்டியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் ஆகுது, 20-22 வருஷம் ஆகுதுங்கிறதுனால இந்த இதுக்கு இவ்வளோ தான் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதான் இந்த பாருங்கள், இந்த இடத்துலலாம் நான் வந்து சூப்பராக செடி வச்சு இந்த இடம்லாம் நல்லா இருந்தது. நேற்று இதுலேயே வண்டியை வச்சு அங்கேருந்து கலவையை கலக்கி இதுக்குள்ளே தள்ளிட்டு வந்து இப்படி அந்த ஷீட்டு போட்டு அப்படி போய் அங்கே போய் வச்சு மேலே ஏற்றி விட்டாங்க. இப்படி தான் போனால் இங்கே நேற்று இங்கெல்லாம் இந்த இருந்த கரை இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் உடச்சி கரையெல்லாம் உடச்சி இந்த இடம் இப்படி பண்ணி வச்சுட்டாங்க. இதெல்லாம் திரும்ப நம்ம கரெக்டாக ரெடி பண்ணணும். எல்லாம் பார்ப்போம். கொஞ்சம் வேலைகள் எல்லாம் முடிச்சு இந்த இடம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆச்சுன்னா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அதுக்கு முன்னாடி இந்த ரோஸ் செடி இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். ஆனால் இந்த பூ செம்மையாக வருதுங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த பூ. இந்த செடி இதை நிறைய கீழெல்லாம் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த போட்டு விட்டோம்னா வச்சுக்கோங்க ஜம்முன்னு வருது வேறு லெவலில். இதோட விதையை தான் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நாம் எவ்வளோ தான் என்ன தான் பண்ணி எங்கெங்கேயோ இருந்து எதையோ செடிகளை எடுத்துகிட்டு வந்து வச்சு காப்பாற்றணும்னு நம்ம நினச்சாலுமே ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்க உயிரினங்கள் வச்சு செய்யுது நம்மள. என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வாழை எவ்வளோ அழகாக பூ தொங்குற மாதிரி பூக்குதேன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சது. இதில் ஒரு கல்வாழையில் கூட நம்ம இந்த மாதிரி வருது இல்லை, அந்த விரிஞ்சு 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 அதை முழுசாக வரவே விட மாட்டேங்குது. என்ன தெரியுமா பண்ணுது, இப்படி விரிஞ்சு வருது இல்லை, இந்த இடத்துல இது விரிஞ்சு வரப்ப இந்த கோழிங்கெல்லாம் இதெல்லாம் கொத்தி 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 திங்குது. இந்த சுள்ளெரும்புங்க எல்லாம் ஏறி இதெல்லாம் பிடிச்சி கட்டி கட்டின்னு கடிச்சு வச்சு எல்லாம் தின்னுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு கொஞ்சம் மருந்து அடிச்சு விட்டேன், எறும்பு மருந்து. அப்புறம் தான் இது கண்ட்ரோல் ஆச்சு. இப்போ கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்க இப்படி தொங்குது இல்லை, வந்து கோழிங்க இந்த இதுலேயே வந்து வந்து கொத்தி கொத்தி திங்குது. இனிமேல் கோழி அடித்து காலி பண்ணாதான் உண்டு, ஏதாவது மருந்து போட்டு. என்ன பண்ணுறது, அது போட்டால் வாய்ப்பு இல்லையே. நம்ம சண்டே ஆச்சுன்னா வச்சு வெளுத்து வாங்குறதுக்கு கோழி வேணுமே, அப்புறம் என்ன பண்ணுறது, கம்முன்னு தான் இருந்தாகணும். அதை எப்படி ப்ரிகாஷன் பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணி ஆகணும். பார்ப்போம். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. யாராவது கார்டன் நல்லா வந்துட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலுமே கோழி இருக்கக்கூடாது. கோழி வச்சுருக்கணும்னு நினைக்கிற யாருமே கார்டனை நம்ம ரெடி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இதுதான் கோழிக்கும் கார்டனுக்கும் ஆகவே ஆகாது. இதே இந்த நாட்டுக்கோழிங்கிறதுனால ஏதோ பரவாயில்ல. இதே இந்த அது என்னது, அந்த கோழி இருக்குமே பெருசாக வருமே, அது பேர் கூட மறந்து போச்சு. நாம் அதெல்லாம் வீட்டில் வளர்த்துனதே இல்லை. கிண்ணி கோழி நாம் வச்சுருக்கோம், அது வேறு. அது வந்துட்டு பூச்சை மட்டும் தான் பிடிச்சி சாப்பிடும். இன்னொரு கோழி இருக்கே, ஈமு கோழிலாம் இல்லை, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் வரும், பிரியாணிலாம் போடுவாங்க. என்னடா கோழி அது? ஏங்க அந்த கோழியவே நான் மறந்துட்டேங்க. அந்த கோழி பேர் நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, கருங்கோழி, அப்புறம் கிரிராஜா, அது பேர் அந்த பூச்சி இலையே கொத்தி கொத்தி தின்னுடும். என்ன கோழிடா அது? சரி இருங்க, ஞாபகம் வந்தோடனே சொல்கிறேன். அடா மறந்தான் பாருங்க, வான்கோழிங்க அது. அது வான்கோழி, அந்த வான்கோழி தான். வான்கோழி வந்துட்டு வச்சுருந்தோம், முடிஞ்சுது. கார்டனே சுத்தமாக ரெடி பண்ண முடியாது. எல்லாத்தையும் தின்னு தின்னு இலையெல்லாம் கொத்தி கொத்தி பூவெல்லாம் பூக்குதே, அழகா இருக்கே, மொட்டா இருக்கேன்ட்டு நீங்கள் முத நாள் பார்த்துட்டு போவீங்க. அடுத்த நாள் வெடிச்சிருக்கும் போது அதில் பூவே இருக்காது. ஏன்னா அந்த வான்கோழி அதையே தின்னுடும் கொத்தி கொத்தி. அந்த மாதிரி தான் பண்ணி வச்சிரும். அதனால வான்கோழி இந்த மாதிரிலாம் வச்சிருந்தோம்னா கார்டனை வச்சிருக்கவே முடியாது. ஆனால் கார்டன் ரெடி பண்ணோம்னா கோழி இருக்கவே கூடாது. ஓகே, நாம் ஏன் இன்னும் 6 நாள் எடுத்துக்கிட்டு நம்ம போகாமல் இருக்கோம், விதை கரணை வெட்ட ஏன் இன்னும் போகாமல் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் வரணும். நம்ம வெட்டி வெட்டி எடுத்து வெட்டி வெட்டி விட்டோம் அப்படின்னா அண்ணன் எடுத்து எடுத்து வைப்பார். ஏன்னா நம்ம இப்போ மழை பெஞ்சு காற்றுக்கெல்லாம் சாஞ்சு போய் கிடக்கு தீவனக்கரணை. அது பாருங்க, இப்போ நான் போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளே வெட்டி எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து ஏற்றுறதுக்குள்ளே, ஏன்னா கண்டிப்பாக 2 பேர் வேணும். ஒருத்தராலாம் போய் வெட்டி எடுத்து ஏற்றவே முடியவே முடியாது. அந்த மாதிரி இருக்கனால அண்ணா வரதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். அண்ணா அங்கே வந்துட்டு தட்டு கொஞ்சம் அள்ளி போட்டுட்ருக்காரு. அதை போட்டு முடிச்சோடனே வந்துடுவார். இப்போ வந்த உடனே இப்போ நம்ம கிளம்பி ஆகணும், அவ்வளோதான். சரி ஓகே, வாங்க நம்ம இனிமேல் தீவனக்காட்டில் போய் பேசுவோம்.
இது வெட்டி முடிக்கிறாட்டி அது வந்துடும்.
அது வந்துடும், இது வந்துடும்.
அது வெட்டி முடிக்கிறது.
ஒரு வழியாக கரணை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம அர்னல் மேலே வெட்டி ஏற்றியாச்சு. இதுக்கு மேலே இப்போ ஏற்றின கரணையெல்லாம் எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்க வேண்டியதாக. எதனால் ஆஃபர் இது பண்ணிட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இது முன்னாடி இருந்த எல்லா வயலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரணை இருந்தது. அந்த ஆஃபர் விட்டதில் இது முழுசுமே காலி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வயலும் ரெடி ஆகிடும். இருந்தாலும் நமக்கு லிமிட்டடாக கொடுக்குற அளவுக்கு தான் கரெக்டாக இங்கே போய்கிட்டு அப்படிங்கிறதுனால நம்ம ஆஃபரை ஸ்டாப் பண்ணிட்டோம். நல்லா தெளிவான கரணை, நல்லா முத்துன கரணை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு. இது கிட்டத்தட்ட இப்போ காற்றுக்கு சாஞ்சி திரும்ப அப்படியே நிமிர்ந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய கரணை, நல்ல கரணை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. வாங்கிக்கோங்க. வாங்கி தெளிவான முறையில் பயனை நடவு பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம அருநாள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். முடியல.
மட்டையில எடுத்து வந்து வீட்டை போட்டு இங்கே ரெண்டு கட்டிக்கு வெட்டிட்டு குட்டிக்கு வந்து அவத்தியா இல்லைன்னா சவுண்டில் இருந்து வெட்டிட்டு வந்துடும்.
பட்டுத்தலை ஃபுல்லாக வெட்டி நம்ம இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே பட்டுத்தலை தான் கொடுக்க போகிறோம். டாட்டாம் டேய் மல்பெரி தலைகளை வெட்டினது போக குச்சிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக முத்தி போச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டரில் வெட்ட முடியாத அளவுக்கு நல்ல சைஸு முத்தி போச்சு. அந்த அளவுக்கு நல்ல முத்தின கரணைகள் கூட நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க தெரியப்படுத்துங்க. தரமான குச்சிகள் எல்லாம் வாங்கிக்கலாம். ஃபீமேல் பாய்ஸ் எல்லாம் வராங்க. ஓடுங்க ஓடுங்க பாய்ஸ், போங்க போங்க போங்க. எல்லாத்தையும் இப்போ நம்ம மல்பெரி லீஃப்லாம் பார்த்தா அவங்களுக்கெல்லாம் பிரியாணி சோறு மாதிரி தான் நல்லா ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. தோத்துக்கால் போட்டுட்டு கடிச்சு கீழேயும் போடுவாங்க. அப்புறம் கடைசியாக போட்டதெல்லாம் கடைசியாக மேலே இருக்கிறதெல்லாம் தீர்ந்தோடனே கீழே இருக்கிறத திம்பாங்க.
வேலை செய்யாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்மி கொடுக்க போறாரு. பாரு, அதுக்கு வீடியோ எடுக்கிறாரு ஒண்ணு. சின்ன வயசுல வேலைக்கு வந்துட்டான் பாரு, வீடியோ எடுத்துட்டாரு.
ஆமாம்,
கேஸ் போட போறாங்க உன்னை.
தெரியுதா?
தெரியல, அந்தாண்டா.
ஆ,
ம். இப்ப எடுத்து என்ன போட்டுவீங்க?
வீடியோ ஓடும்.
வீடியோ எடுத்து போடுவது
எடுத்து எவிடன்ஸ் வேணும்ல.
உன்னை தான் கேஸ் போட போறாங்க. சின்ன வயசுல வேலை செய்யறான்னு போச்சு, உன்னை உள்ள தூக்கி போட போறாங்க. போட மாட்டாங்க.
ஆ,
எப்படி சொல்ற?
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி ஈன்று இருக்காங்க புதுசாக. அதனால் வந்து இவங்கெல்லாம் காலையிலே இறக்கி விட்டு எங்கடா அவுக்க முடியல. ஐயோ அப்போ அப்பாடா, வா போகலாம் வா போகலாம். உள்ளே போறியா? வா வா உள்ள போ உள்ள போ. அங்கே பாரு உள்ள பிரியாணி இருக்குது. ஓடுங்க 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 பாய்ஸ், ஓடுங்க. ஒடியாங்க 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 ஒடியாங்க. டே மூணு காற்று பொறுமையாக போடா டே. ஒடியாங்க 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 பாய்ஸ், ஒடியாங்கோ ஓடியாங்கோ ஓடியாங்கோ. நல்லா தின்னுங்கோ. ஏய் இவா நீ ஏன் குட்டி, நீ ஏன் வந்தப்போ போ கீழே இங்கே இது பண்ணிட்டுருக்காத, போய் அங்கே தின்னு ஓடு. ஓ இந்த பக்கம் கேட்டு திறந்து இருக்குதுடா. டே இற இற இற. ஓடு ஓடு ஓடு, இப்படி ஓடு இப்படி ஓடு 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 இப்படி ஓடு. போ உள்ள போய் தின்னு போ. மேலே இருக்க நம்ம குட்டி பாய்ஸுக்கு போகுது அகத்தி தலை. மேலே பார்த்தீங்கன்னா குட்டி பாய்ஸ் அங்கே நிற்கிறானுங்க பாருங்க. அவனுங்களுக்கெல்லாம் அதை போய் அவனுங்க தின்னுட்டு இருப்பானுங்க. இவங்க பெரிய பாய்ஸ் மேலே ஏறி போகிறதுக்குள்ளே அது தின்னுட்டு super napier அரைச்சதை மேலே கொட்டி எடுத்து கொட்டிட்டா வேலை முடிஞ்சது. நம்ம வெட்டிட்டு வந்து நிறுத்தி வெட்டி போட்ட விதை கரணையில் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த விதை கரணை நமக்கு நம்ம வெளியே கொடுக்கக்கூடியது நல்ல தரமான கரணை. சும்மா ஜம்முன்னு 2 கணுவு வச்சு வெட்டி கொடுப்போம். காட்டில் மாங்கு மாங்குன்னு வெட்டணும்ல, அந்த விதை கரணையில தான் நம்ம அர்நாள் மேலே வச்சு ஏற்றிட்டு வந்தோம். இந்த விதை கரணையெல்லாம் இனிமேல் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிக்கணும். இதோ கட்டரை வச்சு ரெண்டு ரெண்டு கணுவு வச்சு இந்த மாதிரி வெட்டி சோவையெல்லாம் எடுத்து எண்ணி போட்டு பேக்கிங் போட்டு எல்லாம் ரெடி பண்ணணும். நேற்று அது பேஞ்ச மழையினால இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் செமையாக இருக்குது, கிளைமேட் நல்லாவே இருக்குது. அதனால் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கும் தரமான விதை கரணைகள் super napier, மல்பெரி நாத்தாவும் கிடைக்கும். அதே மாதிரி விதைகளில் சவுண்டல் அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், சம்மந்தல, கோயஃபஸ்ட் 1931 இதெல்லாம் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு. அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கும் ஒரு இந்த விஷயங்கள் ஏதோ தேவைப்படும். அன்றைக்கி நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக நான் இருப்பேன் உதவி பண்ணுறதுக்கு. ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம பதிவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.